யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராமச்சந்திரன் சிவகுமாரன் அவர்கள் 12-7-2024 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான மகாலிங்கம் ராமச்சந்திரன் பார்வதி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற ரத்தினவடிவேல் வெங்கடாசலம் கமலாம்பிகை அம்மாள் வெங்கடாசலம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், நிர்மலாதேவி அவர்களின் அன்பு கணவரும், ஷாமினி, தர்மினி, யாழினி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ஹரிஹரன், Shafeen ஆகியோரின் அன்பு மாமனாரும், Sofia, Ella ஆகியோரின் அன்பு பேரனும், இந்திரா, காலம் சென்ற சந்திரா மற்றும் திலகா, யோகா, காலம் சென்ற செல்வகுமார் மற்றும் கமலா ஆகியோரின் அன்பு சகோதரரும், சரோஜினி தேவி, கௌசல்யாதேவி, சக்திவடிவேல்(துரை, விமலாதேவி, சியாமளாதேவி, பத்மினிதேவி, சதானந்தவடிவேல்(ரவி, சகுந்தலாதேவி, நித்தியானந்த வடிவேல் கண்ணன் ஆகியோரது பாசமிகு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.